நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
இப்ப மிகவும் பரபரப்பா போயிட்டு இருக்கிற எழுச்சி இயக்குனர் திரு திருச்செல்வம் அவர்களின் சிறப்பான இயக்கத்துல சன் டிவியின் எதிர்நீச்சல் மெகா சீரியல்ல வக்கீல் காஞ்சி தம்பி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்கிறவரு யார் தெரியுமா? இவருடைய பேரு கந்தவேலன். அப்பா எஸ் காந்தி என்கிற காஞ்சி தம்பி, அரசாங்க அதிகாரியா ஓய்வு பெற்றவர். அம்மா குஞ்சம்மாள் டீச்சர், அரசாங்க அதிகாரி. இவரு திருவாரூர் மாவட்டம் எடையூர் தம்பிக்கோட்டை கிராமத்தை சேர்ந்தவர். பிஎஸ்சி இயற்பியல் படிச்சிருக்காரு. இவரோட தாத்தா மிகப்பெரிய இந்திய விடுதலை போராட்ட வீரர், தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா அவர்களின் பொற்கரங்களால் 1972ஆம் ஆண்டுல தமிழ்நாடு அரசாங்கத்தின் தியாக செம்மல் என்ற தாமிர பத்திரம் இவரது குடும்பத்துக்கு கொடுத்து கௌரவிக்கப்பட்டது. கோயம்புத்தூர் ICICI வங்கியில இன்சூரன்ஸ் மேனேஜரா 17 ஆண்டுகள் பணியாற்றி கோவையிலேயே செட்டிலும் ஆயிருக்காரு. மனைவி பெயர் செந்தில் நாயகி, மகள் பெயர் பாலா ஜெயசூர்யா. கோவை ஃபோர்ட் கார் கம்பெனில முன்னாள் எம்ப்ளாயி. இப்ப லண்டன்ல MS படிச்சுட்டு ஐயா துரை பாண்டியன் அப்படிங்கிற அவரோட உறவினர் பையனை திருமணம் பண்ணிக்கிட்டு லண்டன்லயே செட்டில் ஆயிருக்காங்க. மகன் கணநாதன், இவரும் கோயம்புத்தூர்ல BE படிச்சுட்டு பிறகு லண்டன்ல MS படிச்சுட்டு அங்கேயே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவர் இப்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோட நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள கலைஞர் IT wing கேலரியோட தமிழ்நாடு இயக்குனரா பணியாற்றிட்டு இருக்காரு. 2022 உக்ரைன்ல போர் நடந்தப்ப இவர் டீமு 246 தமிழ்நாட்டு மருத்துவ மாணவர்களை பத்திரமாக தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து எல்லோர் பாராட்டையும் பெற்றவர். இப்ப இவர் CM சாரோட இணைஞ்சு 3 வருஷமா பணியாற்றிட்டு இருக்காரு. இவர்தான் அண்ணா அறிவாலயம் கந்தவேலன் காஞ்சி தம்பி என்பவர். இவர் இயக்குனர் திருச்செல்வம் அவர்களின் உறவினர் ஆவார். கோவையில இவருக்கு நிறைய திமுக நண்பர்கள் இருக்கிறாங்க. பொதுப்பணிகள் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவருக்கு தமிழ் சினிமா ரசிகர்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.